ஃபர்ஸ்ட் லைன் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காசாவை கைப்பற்றுவோம் அப்படின்னு சொல்லி அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் சொன்னதாக ஒரு மங்குனி பத்திரிகையில், தமிழ் பத்திரிகையில் இன்றைக்கி ஹெட்லைன்ஸாக அதுதான் போட்டிருக்கான். என்னென்னா, காசாவை கைப்பற்றுவோம்னு சொல்லி ட்ரம்ப் சொன்னதா இதை ஹைலைட் பண்ணியிருக்கான். ஸோ என்ன நடந்தது, காசாவில் என்ன நடக்க போகுது, ட்ரம்ப் வந்து காசாவுக்கு மிரட்டல் கொடுக்குறாரா, குறிப்பாக பாலஸ்தீனர்களுக்கு மிரட்டல் கொடுக்குறாரா அப்படின்றத தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க விரிவாக பார்க்கலாம். ஸோ இப்போ என்னென்னா, ட்ரம்ப் பதவியேற்றதுக்கு பிறகு முதல் முறையாக நெத்தன்யாகுவை அமெரிக்கா வரவழைத்து சந்தித்திருக்கிறார். இதற்கு முன்னாடி நெத்தன்யாகு பயங்கர பில்டப் வீலாலாம் விடுவது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அமெரிக்காவே நெத்தன்யாகு மற்றும் இஸ்ரேல் மதிக்காது, சும்மா பேருக்கு அப்படி பாலிஷ் அடிக்கும், இல்லைன்னா அவர்களுக்கு சவால் விடும், இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்துச்சு. பைடன் ஆட்சி காலத்தில் நாங்கள் வந்து பைடன் வந்து சும்மா ஒரு பைடன் ஒரு மகா பொய்யன், மகா உருட்டு. பைடன் வந்தோட பூர்வீகம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இஸ்ரேல். இஸ்ரேலை சேர்ந்தவர் தான், யூதர் இல்லைன்னா கூட பைடன் வந்து இஸ்ரேலை பூர்வீகமாக கொண்ட ஒரு மனிதன். ஸோ அப்போ என்னென்னா, பைடன் முழுக்க முழுக்க இஸ்ரேலோட அடிமையாகத்தான் கடந்தது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ பைடனோட இந்த இஸ்ரேல் இந்த பாலஸ்தீன போருக்கு முக்கிய காரணமே பைடன். பைடன் கொடுத்த ஆயுதங்கள், பைடன் எடுத்த முடிவுகள் ஒரு மிகப்பெரிய அழிவை கொண்டு வந்தது அப்படின்னா அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அந்த நேரத்தில் தான் இப்போ வந்து ட்ரம்ப் வராரு. ட்ரம்ப் வரும்போது ஒரு விஷயத்தை உறுதியாக சொல்றாரு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பஞ்சாயத்து ஒரு ரெண்டு பேருக்கு பண்ணி வைக்கிறான். ஒரு ஆள் பெரிய ஆளாக இருப்பான், ஒரு சாதாரண ஆளாக இருந்தால் கூட ஒரு அதை விட பெரிய ஆள் ஒருத்தர் தான் பஞ்சாயத்து பண்ணுவார். பஞ்சாயத்து பண்ணும்போது ரெண்டு பேருக்கும் ஒரு மிரட்டல் விடுப்பார். ஏன்னா பாரு, நீ ஒழுங்காக இருக்கணும், நீ ஒழுங்காக இருக்கணும் அப்படின்ற மாதிரி. இதெல்லாம் ஒரு சும்மா ஒரு ஒரு வாய்ஜால மிரட்டல் தான். ஸோ அந்த வகையில் தான் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹமாஸுக்கு ஒரு மிரட்டல் விட்டார். இங்கே பாரு, ஒழுங்காக வந்து நான் பதவி ஏற்பதற்கு முன்பு பிடித்து போனவர்களே விட்டுறணும் அப்படின்ற மாதிரி ஒரு பில்டப். அப்போ தானே இவனை மிரட்ட முடியும் இஸ்ரேலை, இல்லைன்னா நீ என்ன என்னைய மிரட்டுற அப்படின்வான். அதுக்கப்புறம் இஸ்ரேலை கூப்பிட்டு உடனடியாக இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடணும், போர் நிறுத்தத்துக்கு வந்தே ஆகணும், நான் பதவி ஏற்கும் நாளுக்குள் இது நடந்தாகணும்னு சொல்லி இஸ்ரேலுக்கும் எச்சரிக்கை விடுக்கிறாரு. ஏற்கனவே சும்மா தையா தக்கா பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருந்தாங்க பைடன் இருக்கும்போது. அமெரிக்கா, கத்தார், எகிப்து இந்த மூன்று நாடுகளும் பேச்சுவார்த்தை நடத்துன்ற பேரில் சும்மா போலியாக நடத்திக்கிட்டே இருந்தாங்க. இது கத்தார் கடுப்பாகி போச்சு. என்னடா இவங்க வர்றாங்க, பேசுகிறாங்க, எந்த முடிவும் இல்லை, போர் நிறுத்தத்துக்கு நம்ம அழைப்பு கொடுக்குறோம், இஸ்ரேல் இதை பற்றி கண்டுகொள்ளவே இல்லை, எல்லாரையும் மிரட்டுறான். ஒரு கட்டத்தில் வந்து அமெரிக்கா வந்து ஆயுதங்கள் கொடுக்கலனாலும் சரி, அதை வந்து நேரடியாக அமெரிக்காவை சொல்லாமல் யார் எங்களுடைய போருக்கு ஆதரிக்கிறீங்களோ இல்லையோ அதை பற்றிலாம் எங்களுக்கு கவலை இல்லை, அந்த போரை நாங்கள் முன்னெடுத்து செல்வோம், கடைசி ஹமாஸ் இருக்க வரைக்கும் இந்த போரை நடத்துவோம், அந்த அவர்கள் எங்கள் மீது தாக்குதல் நடத்தும் வரை அவர்கள் பகுதியை சுடுகாடாகாமல் விடமாட்டோம், அதற்கு வந்து எங்களுக்கு தேவையான ஆயுதங்களும் எங்களுக்கு தேவையான வீரர்களும் இருக்காங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் நெதன்யாகு பேசினது எல்லாமே உங்களுக்கு தெரியும். நம்ம சேனலில் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும். பொதுவாக இஸ்ரேல் பிரச்சனையை பல தளங்களில் வாட்ச் பண்ணுறவங்களுக்கு அது தெரியும். ஸோ இப்படி இருக்கும்போது இப்போ வந்து மிரட்டலுக்கு அடிபணிந்து இப்போ நெதன்யாகு வந்து அமெரிக்காவில் போய் ட்ரம்ப்பை பார்த்தோன்னே ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நீ முதல்ல போர் நிறுத்தத்தை பண்ணு. இப்போ போர் நிறுத்த ஒப்பந்தம் வந்து போய்கிட்டு இருக்கு. முதல் 15 நாள் முடிய போகுது. அதற்கு அடுத்து 55 நாட்கள் ஏற்கனவே ஒப்பந்தத்தில் ஒப்புக்கொண்டபடி போர் நிறுத்தத்தை தொடரணும். அதே மாதிரி ஹமாஸும் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 கட்டங்களாக கிட்டத்தட்ட ஒரு 8 பேர் 10 பேரை பிணை கைதிகளை விடுவித்து விட்டிருக்கிறார்கள். இது அப்படி ஸ்மூத்தாக தான் போகணும். இனிமேல் மத்திய கிழக்கில் போருன்றதே நடக்கக்கூடாது அப்படின்னு ட்ரம்ப் சொல்கிறாரு. உடனே அதுக்கு அடங்க மாட்டான்ல இஸ்ரேல் அப்படி இப்படின்னு ஏதாவது வட இல்லை இல்லை அவங்க வந்து எங்களுக்கு அழிவு வேலை பண்ணிட்டாங்க, இது பண்ணிட்டாங்க, முதல்ல இந்த போரை துவங்கினதே அவர்கள் தானே, எங்கள் ஊருக்குள்ளே நுழைஞ்சு தானே பிணை கைதிகளை பிடிச்சிட்டு போனாங்க, அவர்களை நாங்கள் என்ன இங்கே பார், இதெல்லாம் தேவையில்லை, முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. ஏன்னா திருப்பி அவர்கள் வந்து அந்த மாதிரிலாம் ஏதாவது பண்ணால் நான் வந்து அமெரிக்க படைகளை கொண்டு வந்து காசா பார்டரில் நிறுத்துகிறேன் உனக்கு பாதுகாப்பாக. ஏன்னா நீ அமைதியாக இரு, முதல்ல நீ வந்து தாக்குதல் நடத்த மாட்டேன், தாக்குதல் நடத்தக்கூடாது, தாக்குதல் நடத்த மாட்டேன்னு இல்லை, இனிமே காசா பகுதியில் தாக்குதல் நடத்தக்கூடாது, மீண்டும் போரை எடுத்து செல்லக்கூடாது, போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்டது அறிவிக்கப்பட்டது தான் அப்படின்னு சொல்லி ஒரு மிரட்டலான ஒரு அன்பான உத்தரவை வந்து யாருக்கு கொடுத்துருக்காருன்னா பெஞ்சமின் நெத்தன்யாகு கொடுத்துருக்காங்க. ஏன்னா பெஞ்சமின் நெத்தன்யாகு இவ்வளோ தூரம் இறங்கி போக மாட்டான். இறங்கி போகிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா ட்ரம்ப்போட மிரட்டல், இல்லைன்னா இஸ்ரேலுக்கு டோட்டலாக கட் பண்ணி விட்டுருவாங்க எல்லாத்தையும். ஸோ அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் ஓப்பனாக சொன்னேன், யூதர்களுக்கு நான் பயப்பட மாட்டேன் அப்படின்ற மாதிரி ட்ரம்ப் பல மறைமுக எச்சரிக்கைகளையும் மறைமுக வேலைகளையும் செய்ததை பார்த்து தான் பயந்து கொண்டு தான் நெதன்யாகு போய் அமெரிக்காவில் சரண்டர் ஆகிருக்கு. அப்போ சரண்டர் ஆனோடனே இப்போ இந்த போர் நிறுத்தம் தொடரும். இங்கு மட்டும் இல்லை, இந்த உலகத்தில் எங்குமே போர் என்ற பேச்சை கேட்கக்கூடாதுன்றதான் என்னோடய ஆசை. நான் ஆட்சி காலம் நான் இருக்கும் வரை இந்த மாதிரி போர்களே நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் ஒரு நல்ல விஷயத்த சொல்லியிருக்காப்புல. இதை கேட்ட நெத்தன்யாவுக்கு தன்னுடைய பொழப்பு போயிடும். ஏன்னா போர் நடக்கலைன்னா நெத்தன்யாவுக்கு பதவி போயிடும் ஒரு 6 மாதத்தில். ஏன்னா கூட்டணி ஆட்சி தான் அங்கே நடக்குது. இப்போ எல்லாம் மக்கள் வந்து டைவர்ட் பண்ணி, ஏன்னா இந்த போர் போர் போர்னு சொல்லிட்டு இருந்தனால வேறு யாரும் ஆட்சி பொறுப்புக்கு வர்றதுக்கு தயாராக இல்லை. ஏன்னா இந்த பஞ்சாயத்தான நேரத்தில் நம்ம ஏன்டா போய் அதை கையில் எடுப்பானே, நமக்கு மக்கள்கிட்ட கெட்ட பேர் வந்துடும், இல்லைன்னா எதிர்த்தரப்பில் கெட்ட பேர் வரும்னு சொல்லி எந்த கூட்டணி கட்சிகளும் ஆட்சி பொறுப்புக்கு வர்றதுக்கு தயாராக இல்லை. நெத்தன்யாகவே இருந்துட்டு போட்டோம் இந்த போர் முடிகிற வரைக்கும் அப்படின்னு விட்டாங்க. இப்போ போர் வந்து போர் நிறுத்தம் இடைநிறுத்தம் அப்படிங்கும்போது என்ன ஆகுதுன்னா நெத்தன்யாவுக்கு அரசியல் ரீதியாக மெஜாரிட்டி கிடையாது. அங்கே உள்ள 102 இடங்களில் நெத்தன்யாவுக்கு இருக்கிறது வெறும் 32 இடங்கள் தான் இருக்குது. சரியா? மொத்தம் வந்து 61 இடங்கள் வேணும், 62 இடங்கள் வேணும் மெஜாரிட்டிக்கு. ஸோ அப்போ வந்து இந்த 30 இடங்கள் 32 இடங்களை வைத்து நெத்தன்யாவில் ஆட்சி நடத்த முடியாது. மீதி 2 கட்சி கூட்டணியில் தான் அந்த எல்லா ஒரு 6 கட்சி கூட்டணி இருக்குது. அதில் 2 கட்சிகள் கட்டாயம் நெதன்யாவுக்கு ஆதரவு அளித்தால் மட்டுமே அவர் பிரதமராக நீடிக்க முடியும் அங்கே. ஸோ அந்த பிரச்சனை இருக்கும்போது நெதன்யாவுக்கு பதவியும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இன்னும் ஒரு 6 மாதத்தில் அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லிகிட்டு இருந்தோம். 6 மாதத்தில் போகணும்னு அது ஒரு வருஷம் ஆயிடுச்சு. இருந்த போதிலும் அமெரிக்காவோட சப்போர்ட்டும் பைடனோட சப்போர்ட் இருந்ததுனால நெதன்யாவை அசைச்சு கூட பார்க்க முடியல. இதைத்தான் வந்து உருட்டி இருட்டி என்ன பண்ணுறாங்கன்னா, அதாவது கீழே விழுந்தாலும் மண் ஓட்டலை அப்படின்ற பாணியில் இஸ்ரேல் பத்திரிகையெல்லாம் என்ன பண்ணுது அப்படின்னா, ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் பைடன் எச்சரிக்கைன்ற மாதிரி அந்த நியூஸை ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. ஆனால் அங்கே நடந்தது அது இல்லை. பைடன் கூப்பிட்டு நெதன்யாகுவை வார்ன் பண்ணியிருக்கார், நீ வந்து போர் நின்னது நின்னது தான், இனி அதை எடுத்துகிட்டு போகணுன்ற ஆங்கிளுக்கே போகாத, உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இல்லை அவன் திருப்பி அவன்லாம் தாக்க மாட்டான், நான் பார்த்துக்கிறேன், அதை தேவைப்பட்டால் என்னோடய ஆர்மியை கொண்டாந்து அங்கே நிறுத்துறேன், அமெரிக்கன் ஆர்மியை கொண்டாந்து உங்க ரெண்டு பேர் பார்டரில் நிறுத்தி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னதை இவங்க எப்படி ஃபோக்கஸ் பண்ணுறான் அப்படின்னா, தினமலர் நாளிதழ் உட்பட என்ன போட்டிருக்காங்கன்னா, காசாவை கைப்பற்றுவோம் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் சொன்னதாக போட்டிருக்காங்க. ட்ரம்ப்பு அந்த ஆங்கிளில் சொல்லவே இல்லை அப்படின்றது இது வந்து வேறு எதை இவங்க ட்விஸ்ட் பண்ணி விடுறான், இவன் வந்து செருப்படி வாங்கினதை வெளியில் தெரிஞ்சால் அசிங்கன்றதுக்காக காசாவை வந்து அவர் கைப்பற்றுவான்னு சொல்லி பிரச்சனையை வந்து நெதன்யாகுவுக்கு நடந்த தோல்வியை நெதன்யாகுவை ட்ரம்ப் மிரட்டி அதை மறைப்பதற்காக இப்படி ஒரு பில்டப்பை கொடுத்து போட்டிருக்காங்க. இதுக்கப்புறம் அந்த ஜாயின்ட் ப்ரெஸ் மீட்டில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ட்ரம்ப்பும் நெத்தன்யாகுமே ஜாயின்ட் ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காங்க. அதில் நெத்தன்யாகு இதை பற்றி எதுவுமே பேசலை. என்ன சொல்லியிருக்காப்புல அப்படின்னா, ட்ரம்ப் வந்து ஒரு வித்தியாசமான காசாவை பார்க்க ஆசைப்படுகிறார், அங்கே உள்ள மக்களுக்கு அதுக்கு முன்னாடி ட்ரம்ப் என்ன பேசியிருக்காருன்னா, மக்களுக்கு வேலைவாய்ப்பு, மீள் கட்டமைப்பு, அவர்களுடைய இடங்களை ஃபுல்லாக கட்டமைக்கணும். அதுக்கு முன்னாடி ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, வெடிக்காத வெடிகுண்டுகள் அங்கே இருக்குது. அதாவது இதுலேருந்து வீசப்பட்டது, விமானத்துலேருந்து வீசப்பட்ட பல வெடிகுண்டுகள் அங்கே அந்த சிதறங்கள் அடைந்த கட்டிடங்கள், அந்த இடிபாடுகளுக்குள்ளே இருக்குது. இது என்னைக்கா இருந்தாலும் ஆபத்தை விளைவிக்கும். எனவே வந்து அதை முதல்ல அப்புறப்படுத்துறது தான் அமெரிக்கா உதவி செய்ய போகுது. அதற்கப்புறம் மீள் குடியேற்றம், அதுக்கப்புறமா அவர்களுக்கு வேலை வாய்ப்பு இதை ஏற்படுத்தி தரப்போகிறோம். இதுதான் வந்து இந்த ஆர்டரில் தான் நாங்கள் போக போகிறோம்னு சொல்லி ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. இதை மறைப்பதற்காக சில இந்த ஜால்ரா டுபாக்கூர் பத்திரிகையெல்லாம் என்ன பண்ணுது அப்படின்னா, உலகம் முழுவதும், அதாவது இஸ்ரேல், டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேலில் எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட எல்லாருமே ட்ரம்ப் வந்து ஹமாஸையும் காசாவையும் மிரட்டுற மாதிரியே ஹெட்லைன்ஸ் போட்டிருக்காங்க. ஆனால் அது உண்மை இல்லை அப்படின்றது தான் இந்த இதோட இது. இரண்டு பேருக்குமே அவர் மிரட்டல் விட்டுருக்காரு. என்ன விட்டுருக்காரு, ரெண்டு பேருமே போரை நிறுத்தணும், இல்லைன்னா அமெரிக்கா தலையிடும்னு சொல்லியிருக்காரு. ரெண்டாவது, நெத்தன்யாவுக்கு மிகப்பெரிய ஆப்பு அடிச்சிருக்காரு. நீ வந்து திருப்பி உன் பஞ்சாயத்தெல்லாம் வேறு இடத்துல வச்சுக்கோ, சும்மா இந்த கம்பி கட்டுற கதையெல்லாம் என்கிட்ட சொல்லாத, அவன் வருவான் அவன் வந்துடுவான், நாங்கள் கொஞ்சம் வீக் ஆனோம்னா அவன் வந்து தாக்குதல் நடத்துவான்னு சொல்லாத, நான் பார்த்துக்கிறேன், தேவைப்பட்டால் நாங்கள் உள்ளே இறங்குறோம், இறங்கி நடுவில் ரெண்டு பேரும் சண்டை போடாத அளவுக்கு நாங்கள் பார்த்துக்கிறோம், முதல்ல போரை நிறுத்துங்கள், போர் இனிமேல் நடக்கக்கூடாது, அந்த ரீஜன்லேயே போர் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் தான் நெதன்யாகு வித்தியாசமாக ஆசைப்படுறாரு அப்படின்னா நக்கல் கலந்த ஒரு பேட்டி மாதிரி அவர் வித்தியாசமான ஒரு காசாவை பார்க்கணுன்னு ஆசைப்படுறாரு, அதனால் அவர் பல திட்டங்களை சொல்கிறாரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு முகத்தில் கரியோடு நெதன்யாகு நாடு திரும்பி இருக்கிறார், அதாவது இஸ்ரேல் திரும்பி இருக்கிறார் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். எனவே வந்து இந்த ட்ரம்ப்பெல்லாம் வந்து காசாவை கைப்பற்றுவேன்லாம் சொல்லலை. அதை வந்து தெளிவாக பார்த்தால் புரியும், இவர்கள் குழப்பி விட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதை நம்ம பார்த்தாலே புரியும். எனவே மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.